டார்லிங் ஏசி திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Granite.
5 ஜெனரேஷனாவே இதே இங்கே தான் இருக்காங்க.
இந்த ரூம் இதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி வீடு கட்டினது.
இது வந்து
வருஷங்களா கணக்கு பார்க்கும்போது எத்தனை வருஷம் பழமையான வீடு?
இந்த தாத்தாவே இந்த ரூம்ல தான் படுத்துட்டு இருந்தாரு. அப்போ இப்போ இந்த தாத்தாவே 80 வயசுல தான் செத்துருக்காரு.
ஓகே, இப்போ 80னா
தெரிஞ்சு ஒரு 30 வருஷமாவே அப்படியே தான் இருக்கு வீடு. எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே பண்ணவே இல்லை. ஏன்னா அப்போ பண்ணது அப்படி எல்லாமே நல்லா ஒரு நல்ல குவாலிட்டியா வாங்கணும்னு சொல்லி அப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எங்கனால அந்த ட்ரில்லர் மிஷின் வச்சு ஆணி அடிக்க முடியல வீட்டுல.
ஓகே, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா.
ஆமா, இவர் வந்ததுல இருந்து தான் வீடியோ போனதே. அதுக்கு சொல்லுவாரு, நீ என்னதான் சமைச்சாலும் நான் வந்ததுனால தானே நீ Famous ஆன.
என்கிட்ட மொதல் டைலாக் இப்போ பேசுறது, நீ எப்படி என்னடா பண்ற, அதெல்லாம் எங்கடா இருக்கேன்லாம் கிடையாது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நானும் அண்ணனும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு ஒரே மாதிரி
வேஷம் போட்டு, பொம்பளை வேஷம் போட்டு.
பொம்பளை விஷயமா, வாவ், அந்த போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் நிறைய பசங்க, அக்கா இது எங்கக்கா வாங்குனீங்க, லிங்க் அனுப்புங்க லிங்க். இது வரைக்கும் ஒரு 100 பேருக்கு நான் லிங்க் அனுப்பிச்சிருப்பேன். ஒவ்வொரு தடவையுமே வெளியே போய் ப்ரௌனி சாப்பிடணும், இல்லைன்னா வெளியே போய் தான் கேக் சாப்பிடணும். பட் இது அப்படி இல்லை, நம்ம குண்டாலேயே எதுவுமே இல்லாமல் அப்படியே ஈஸியாக பேக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் காமிச்சேன்.
ஸோ வீட்டுக்குள்ளே வந்த உடனே இதுதான் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி வச்சுருக்கீங்க.
என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ் மாதிரி வச்சது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஃபோட்டோஸாக மாட்டி வச்சுருக்கீங்க. ஸோ யார் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து எங்கள் தாத்தா.
ஓகே.
இது அவரோட அப்பா பெருமாள் செட்டி.
ஆ.
அது அவரோட அப்பா.
ஆஹா.
நியர்லி 3 ஜென்ரேஷன்ஸ், இது 5 ஜென்ரேஷன்ஸ் 6 ஜென்ரேஷன்ஸ் இங்கே இருக்கும்.
ஓகே,
சேம். இது வந்து எங்கள் தாத்தாவோட தாத்தா இருந்தப்போ
அப்பா இருந்த வீடு இது. இது வந்து இவங்க எத்தப்பா
இந்த ஹால் வந்து இங்க அந்த போட்டோ எடுத்தது கூட இந்த ஹால்ல எடுத்தது தான்.
ஓகே,
5 ஜென்ரேஷன் இருக்கு அந்த போட்டோல.
5 ஜென்ரேஷன்.
இவங்களோட அண்ணா குழந்தையா இருக்கிறது. இது வந்து எங்க மாமனார் இந்த பக்கம் இருக்கிறது. அவரோட அப்பா தாத்தா இருக்கிறது. அவரோட அப்பா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரோட அப்பா பின்னாடி போட்டோல இருக்காரு.
ஓகே, ஒரு 5
ஜென்ரேஷனாவே இதே இங்கதான் இருக்காங்க.
இந்த ரூம் இதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி வீடு கட்டினது.
இது வந்து
ஓகே.
ஸ்டார்டிங் இருந்தது இந்த பெட்டு தான்.
வெறும் இந்த போர்ஷன் மட்டும் தான்
ஹால் தான்,
ஃபர்ஸ்ட்ல இருந்து இவ்வளவு மூணு மாடி இருந்தது. ஆனா இப்போ எங்க அத்தையெல்லாம் கல்யாணம் பண்ணி மேல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தாங்க. அதுக்கு மேல இன்னொன்னு இருக்கா?
அதுக்கு மேல ஒரு மாடி இருக்கு.
ஸோ வருஷங்களா கணக்கு பார்க்கும்போது எத்தனை வருஷம் பழமையான வீடு?
இந்த தாத்தாவே இந்த ரூம்ல தான் படுத்துட்டு இருந்தாரு. அப்போ இப்ப இந்த தாத்தாவே 80 வயசுல தான் செத்துருக்காரு.
ஓகே.
அப்போ 80னா
100 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, 100 டேஸ் ஓல்டு அவ்வளோதான் அப்படின்னு 100
100 இயர்ஸ் மேலே.
100 இயர்ஸ்.
ப்ளஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி.
ஆமாம். ஃபுல்லாக எங்கள் அத்தை எங்கள் மாமா 2 பேரும் சேர்ந்து தான் அவங்களோட இதுக்கொசரம் அவங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டுவாங்கல்ல, ஸோ அப்படி கட்டினது. வீடுக்குள்ளே ஸ்டெப் இருக்கணும்.
ஆ.
இது எல்லாமே வந்து எங்கள் அத்தை ஏதோ படத்தில் அந்த மாதிரி அவங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் வீட்டில் அவங்க வச்சது தான்.
ஓகே.
30 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வச்சு கூட இன்னுமே அப்படியே இருக்குது.
ஓ! ஓகே.
அந்த கதவு உட்டு எல்லாமே அந்த செய்யற இடத்துல தேக்கு மரம் அந்த மாதிரி போய் இவங்க தாத்தா போய் எல்லாம் வாங்கி செஞ்சுட்டு வந்து எதுவுமே நாங்கள் மாற்றவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 வருஷமாவே அப்படியே தான் இருக்குது வீடு.
ஆ.
எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே பண்ணவே இல்லை. ஏன்னா அப்போ பண்ணது அப்படி எல்லாமே நல்லா நல்ல குவாலிட்டியாக வாங்கணும்னு சொல்லி அப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க.
லைஃப் நல்ல லைஃப் அது.
ம்.
ஈவன் எங்களால் ஆணி அடிக்க முடியல. இப்போ நாங்கள் இது ஒரு ஃபோட்டோ ஷூட் தான் பண்ணணும். இப்போ கொரோனா மேரேஜுங்கிறதுனால இந்த மாதிரி எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கவே இல்லை.
ம்.
ஸோ அதுக்காக பண்ணது அது எல்லாமே.
ம்.
ஸோ ஒரு 5-6 ஃபோட்டோ இருக்குது. எங்களால் அந்த ட்ரில்லர் மிஷின் வச்சு ஆணி அடிக்க முடியல வீட்டில்.
ஓகே. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா.
அதனால தான், ஆமாம், அதனால தான் அந்த இது பட்டன் வாங்கி சில்வர் பட்டன் மட்டும் மாட்டி வச்சிருக்கோம். மற்ற ஃப்ரேமெல்லாம் எங்களால் மாட்ட முடியல ஆணி அடிக்காததுனால.
ஓகே.
ஸோ இன்னுமே நல்லா ஹெவியாக இருக்குது வீடு.
சரி, ஓகே. இவங்க யாரு?
அண்ணா அண்ணி அவங்களோட அண்ணா அண்ணி.
அது அண்ணன் அண்ணன் அண்ணி.
ஓகே. அவங்க எங்க இருக்காங்க இப்போ?
அவங்க இப்போ சேலத்தில் செட்டில் ஆயிட்டாங்க.
சேலம்ல செட்டில் ஆங்க.
சிட்டியில் செட்டில் ஆயிட்டாங்க.
இவங்களையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அது ஒரு 4 years before.
4 years before.
கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு பின்னாடி Engagement photo அதுதான்.
Okay. ஆ.
மண்டபத்தில் வச்சு எல்லாரையும் ஊரை கூட்டி வச்சதோட என்கேஜ்மெண்ட்டோட முடிஞ்சுச்சு. இப்போ கல்யாணம் சிம்பிளாக இந்த வீட்லேயே தான் நடந்தது.
எப்போ எடுத்தது இது? கல்யாணத்துக்கு அப்புறமா பாப்பாலாம் பொறந்ததுக்கு அப்புறம்?
இது ப்ரொமோஷனுக்கு தான் போயிருந்தோம்.
1 year
ம்.
1 year இருக்குமா?
நான் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 4-5 ஃப்ரேம் வந்து போட்டு வாங்கிக்கிட்டோம்.
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வாங்கின
இது இந்த
சில்வர்
சில்வர் பட்டனா?
அது
பட்டன். ஆமாம், இதெல்லாம் ட்ரீம்.
ஓகே. ஆ.
நான் பெரிய எனக்கு என்னன்னா பெரிய பட்டனாக கொடுத்துட்டு இருந்தாங்களே, நம்ம வர்றப்ப சின்ன பட்டன் ஆக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அச்சோ!
இது ஏதோ சின்ன யாருக்குமே தெரியல செவுத்துல இருக்கிறது.
ஆ.
ஸோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணல silver button. Instagram okay, YouTube எல்லாம் நான் போகணும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா போகவே இல்லை யூடியூப். இப்போ ஒரு 3 மந்த்ஸாக தான் யூடியூப்ல போயிட்டுருக்கு. 3 மந்த்ஸ்லேயே 250K வந்துருச்சு.
ஓகே.
நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸ் அது எல்லாமே.
என்னங்க வந்த உடனே எல்லாமே பிக்கப் ஆயிடுச்சு.
ஆமாம், இவர் வந்ததுலேருந்து தான் வீடியோ போனதே. அதுக்கு சொல்லுவார், நீ என்னதான் சமைச்சாலும் நான் வந்ததுனால தானே நீ Famous ஆன. இவர் ஃபேஸ் தான் தெரியும், என் ஃபேஸ் யாருக்குமே தெரியாது.
நான் தான் எங்கே போனாலும் யாரோ ஒருத்தர் என்னை ரெகக்னைஸ் பண்ணி நீங்கள் தானே கூப்பிட்டேன்.
கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாரு, சரி பாவம்
அதான் சமைக்கிறவங்க தான் இருக்காங்க, இருங்க கூப்பிட்றேன்னு சொல்லி மறுபடியும் கூப்பிட்டு கூப்பிட்டு இவங்க தான் சமைப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு நம்ம ஆக்டிங்கோட முடிஞ்சுச்சு, voice கொடுக்குறது எல்லாமே இவங்க தான் அப்படின்னு சொல்லி இவங்களை வெளியே டக்குன்னு யாரும் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது, அதுக்குன்னு தெரியாது.
இது நல்லா.
நம்ம ஸ்டார்டிங் இதுலேயே நம்ம ஃபேஸ் தான் வருது. அதனால யார் பார்த்தாலும் என்ன உடனே ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நான் ஒரு டைம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவேன்
இவங்க இந்த ரஜினி Comedy வரும் தெரியுமா, நான் மாப்பிள்ளை இவரு அவனை அவர் போட்டிருக்கிற சட்டை
<laughs> அந்த
<laughs>
என்னது அப்படிங்கிற மாதிரி
மாதிரி.
ஆ.
அப்படிதான் ஆச்சு. வெளியே போனா இல்லைங்க அந்த அவங்க தான் சமைப்பாங்க, கிரெடிட்ஸ் எனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்றது. இல்லை இல்லை எனக்கு இல்லை, நீங்கள் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி பாவமேட்டு என்கிட்ட பேசிட்டு போவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் ஆனாங்க. நீங்களா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சர்ப்ரைஸ் ஆனாங்க.
ஆ.
அப்புறம் எல்லாருமே சூப்பர், இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் மேலே மேலே இப்போ நாங்கள் ஷார்ட்ஸ் தான் போட்டுட்ருக்கோம், நெக்ஸ்ட் ஃபுல் வீடியோ அந்த மாதிரி போட்டு vlog மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட இன்புட்ஸ் தான் கொடுக்குறாங்க.
ஆ.
ஆக்சுவலி இப்போ ரீசெண்டாக ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர் போயிருந்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து பெங்களூர் போல ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
எல்லாம் அங்கே எல்லாமே வீடியோ பார்த்துட்டு இவன் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி நம்பலையாமா. அப்புறம் அதுக்கோசரம் ப்ரூஃபுக்காக இவர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு போனாரு.
செல்ஃபி எடுத்து
வாவ்!
என் ஃப்ரெண்டு தான் நம்பியா, நான் அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்போ காட்டுறேன் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு போனாங்களாமா. சொன்னார் அது எல்லாமே. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, நான் பெருமையாக கெத்தாக சொல்கிறேன்டி, நீ என் ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்ம பழைய ஃபோட்டோல அனுப்பிச்சுடு நான் காட்டுறேன் அப்படிம்பாங்க.
ஓகே. ஆ. ஏய் என்னப்பா வாழ்ற? டெய்லி வகை வகையா சமைச்சு சாப்பிட்ற. என் வீட்ல என் பொண்டாட்டிலாம் கேட்டா தயிர் சாதம் கூட ஒழுங்கா வச்சு தர மாட்றா அப்படின்லாம் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, அது யூஸ்வல்ஸ்.
அதெல்லாம் அதுக்கா
அது எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை, எல்லாருமே சொல்கிறது தான்.
ஆ.
என்கிட்ட மொதல் டைலாக் இப்போ பேசுறது, நீ எப்படி என்னடா பண்ணுற, அதெல்லாம் எங்கடா இருக்கேன்லாம் கிடையாது.
ஆ.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் தான் அவனுக்கு என்ன என்ன பேசணுமோ அதுக்கப்புறம் தான் பேசுறது.
ஓகே. அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமா வரையும் ஒரு ஃபுட்டியா மாத்தி விட்டுருங்க.
மாத்துறது கஷ்டங்க.
கஷ்டமாங்க.
எங்க 4 வருஷமா மாறாதாலே நீ எங்க போய் மாற போறாங்க? நான் தேத்தி வச்சிருக்கேன், அங்க பாருங்க எப்படி இருக்காருன்னு.
ஓகே. ஆமா.
நான் தேத்தி வச்சிருக்கேன் அப்படி. எங்க
ஏதோ ஒரு படத்துல வர மாதிரியே இருக்கீங்க. என்ன
படத்தில் வந்து
ஏதோ ஒரு ஆக்டர் மாதிரி இருக்கீங்க. But okay. இது வந்து என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ. புக்ஸ் எல்லாம் யாரு அதிகமா படிப்பா?
அது தாத்தாவோட
தாத்தா
தாத்தா. தாத்தாவோட
தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பார். அப்புறம் ஒரு வெளியே
அந்த பீரோ அதுவுமே புக்ஸ் தான் இருக்கு.
ஓகே. புக்ஸ் தான் ஃபுல்லா.
யார் வந்தாலுமே புக்ஸ் தான் ஃப்ரீயா கொடுப்பாரு அவரு.
ஓகே.
அவர் இல்லை, நீங்க இருந்திருந்தா நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆக்சுவலி வீடே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பழமையான வீடு மாதிரி. இந்த ஜன்னல்லாம் பார்க்கும்போது கூட நல்லா தெரியுது.
ஆமா, அது எனக்குமே கல்யாணம் ஆகி வந்ததுமே ரொம்ப புதுசா இருந்தது.
ஆ.
வீட்டுக்குள்ள ஸ்டெப்பு, அந்த இந்த ஜன்னல், ப்ளஸ் அந்த கிச்சனுக்குமே அப்படிதான் வச்சிருப்பாங்க.
ஆ.
ஆர்ச் மாதிரி இந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ம்.
நல்லா இருந்தது அது எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே ரொம்ப ரேரு. பழைய காலத்துல ஒரு 20 வருஷம் முன்னாடி கட்டின வீட்டில் தான் இது எல்லாமே இருக்கும். இப்போல்லாம் இந்த மாதிரி பழைய ட்ரெண்டுங்கிறாங்க, பட் நல்லா இருக்கு. இதுதான் நல்லா இருக்கும்.
இந்த ஃபோட்டோல பாப்பா கூட யாரு?
இது அண்ணன் பொண்ணு பரிணிதின்ட்டு.
ஓகே. ஆ.
இவங்க ரெண்டு பேரும் சேலம் இதே ஸ்டூடியோவில் தான் போய் ஒரு ஃபோட்டோ
ஆ.
ஃபோட்டோ எடுத்தோம்.
ஷூட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலர் இவங்களுக்கோசரம் போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு வந்தோம்.
மேலே என்ன இருக்கு?
மேலே சேம் செட்டப். மேலே அண்ணன் இருந்தபடி இப்போ அண்ணன் சேலத்துக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாரு. ஆனால் மேலே எம்டி தான். இதே சேம் செட்டப் அப்படியே மேலே இருக்கும்.
ஓகே. அப்படியே எம்டியாக இருக்கு.
எம்டி தான்.
சரிங்க. வேற எங்கே போகிறோம்? எங்கே கூட்டிட்டு போக போகிறீங்க?
வாங்க கிச்சன் போகலாம்.
Next
கிச்சனா?
ம்,
department
கிச்சனுக்கு முன்னாடி வேற ஏதோ வச்சுருக்கீங்களே.
டைனிங் டேபிள்.
இந்த இடத்த வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு இடமா பார்க்குறேன். என்னதான் கிச்சனில் சமைச்சாலும் சாப்பிட்ற இடம் இதுதான்.
சாப்பிட்ற இடம் தானே.
இந்த அவுட்புட் அப்படின்றது கம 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 கமன்னு உட்காந்து சாப்பிட்ற முக்கியமான ஒரு இடமா பார்க்குறேன். அதுவும் உங்கள் வீட்டில் இன்னும் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். அதுவும் இவரை கூட வச்சுக்கிட்டு.
ஆனால் நாங்கள் டைனிங் டேபிளே யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆமாம், வீடியோவில் கூட அவ்வளோ யூஸ் பண்ணதில்லை.
யூஸ் பண்ணவே மாட்டோம்.
ஹாலில் தான் அதிகமாக.
அங்கே தான் மோஸ்ட்லி கீழே உட்காந்து சாப்பிடுவோம். இல்லைன்னா சோஃபாவில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். பாப்பா கீழே உட்காந்து சாப்பிட்டு பழகணும் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம்.
அதே மாதிரி பார்க்கும்போது 2 ஃப்ரிட்ஜ் இருக்கு உங்கள் வீட்டில்.
3 ஃப்ரிட்ஜ் இருக்கு.
3 ஃப்ரிட்ஜ் இருக்கா?
இது பழசு, இது ஓடாது.
இது ஒர்க் ஆகலை.
ஓடாது.
இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ஓகே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து பாட்டிக்கான மெடிசன் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் நம்ம ஆஸ் யூஷுவல் குக் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாம்.
சார் உள்ளே போகும்போது பார்ப்போம்.
ஆ
இந்த அவார்டெல்லாம் யார் வாங்கினது?
தாத்தா ஜென்ரேஷன் வந்து அப்போ அவர் அந்த காலத்துலேருந்து பெரிய டிஎம்கே இது. ஸோ அவர் விளம்பிள்ளையோட டிஎம்கே ஹெட்டாக இருந்தார், ஊர் தலைவராக அந்த மாதிரி இருந்தார். ஸோ அவர் உடம்பு சரியில்லைனா கூட இப்போ ஒரு கட்சி மீட்டிங்னா எந்திரிச்சு தெம்பா ஓடிடுவார்.
அந்த அளவுக்கு.
ஸோ ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டு டிஎம்கே மேலே, அந்த அவங்களோட இது மேலே, கட்சி மேலே ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்தார்.
கட்சி மேலே. ஸோ அதெல்லாம் தாத்தா வாங்கினது தான்.
ஸோ தாத்தாவோட
அப்படியே லெஃப்ட்ல திரும்பி மேலே பார்த்தோன்னா ஏதோ ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை
நான் தான்,
குழந்தையா இருந்த
அந்த குழந்தையே நீங்க தான் சார்.
நீங்கள் தான், நான் தான். நான் 1 இயர் பேபியாக இருக்கும்போது நினைக்கிறேன்.
ஓகே,
30 years before எடுத்தது.
30 years before எப்படி இருக்காரு?
அதே மாதிரி தான் இருக்காரு.
அதே
பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம், இந்த மூஞ்சி தான் இந்த மூஞ்சி அப்படின்னு.
அது ஏங்க சலிச்சுன்னு சொல்றீங்க? ஒரு பாசமாவோ?
இல்லை, நான் வீட்டுக்கு நான் வந்ததுமே நான் பார்த்தேன்.
ஆ
பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு, சரி இது இவர் ஃபேஸ் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் தாத்தா கூட தான் போய் எடுத்தேன்.
ஓகே
அவரு கூட தான் இப்போ அவர் நிறையா ஃபோட்டோஸ், மெமரிஸ் அந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பார். ஏதோ ஒரு ஈவெண்ட் ஏதோன்னா அவர் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ ஸ்டுடியோ போய் இதை ஃப்ரேம் போட்டு கொடுங்க, இதை ஃபோட்டோ போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் நிறையா போட்டு போட்டு கலெக்ட் பண்ணி அவர் போயிடுவார்.
வருஷம் வருஷம் போய் எடுத்துப்பாரு. 2 பசங்களையும் மேக்கப் பண்ணி அவரும் கூட போய் வருஷம் வருஷம் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டிப்பார் வீட்டில்.
ஓகே.
இருக்கும்.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு மெமரிஸ்.
நானும் அண்ணனும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு ஒரே
ஆ
பொண்ணு வேஷம் போட்டு,
மாதிரி ஒரு
பொம்பளை விஷயமா?
பொம்பளை வேஷம் போட்டு,
வாவ், அந்த போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல,
அதெல்லாம் நிறைய இருக்கு ப்ரோ. அதெல்லாம் தேட முடியாது.
எங்க இருக்குன்னு தெரியல, தெரியாது.
நிறைய தெரியல. நிறையா அவருக்கு அந்த ஃபோட்டோஸு அந்த மெமரிஸ்க்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறது அவர் ஒரு ஆசை. அதனால நிறையா ஃபோட்டோஸு அந்த காலத்து நான் குழந்தையா இருப்போ பிளாக் தண்டர் போனது, ஊட்டிக்கு பிளாக் தண்டர் போனது, அந்த மாதிரி நிறையா ஆல்பம்ஸ்லாம் அவங்க அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே, பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்க கிச்சனுமே பெருசா இருக்கு, பயங்கரமா இருக்கு. உங்களோட கிச்சன் டூர் சரி போமா உள்ள?
ஆமாம். ஆ
ஆ
போங்க, வலது கால் வச்சு உள்ள. என்னென்ன வச்சிருக்கீங்க உங்க கிச்சன்ல ஸ்பெஷலா?
ஸ்பெஷலாக இதுதான் மெயினு. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு தெரில எவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்கன்னு லிஸ்ட்டே இல்லை. அக்கா பசங்க, அக்கா இது எங்கக்கா வாங்குனீங்க, லிங்க் அனுப்புங்க, லிங்க். இது வரைக்கும் ஒரு 100 பேருக்கு நான் லிங்க் அனுப்பிச்சிருப்பேன். சமைக்கிறதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணி வாங்கினது இவ்வளோ தான்.
ஓகே.
இது மட்டும்தான். மற்றபடி வேறு எதுவுமே வீடியோக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிளாஸியாக இருக்கணும். இப்போ நிறைய அப்படி தானே சமைக்கிறாங்க, அந்த யூஸ் பண்ணுற பாத்திரம் அது எல்லாமே.
யுட்டென்சில்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கேஸியாக இருக்கணும், லுக் வைஸ்.
நான் ஆக்சுவலி இந்த அவனே வந்து இப்போ தான் வாங்கினேன். ஒரு 3 மந்த்ஸ் தான் இருக்கும்.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பிரியாணி பாட் வச்சுருப்பேன், அதில் வச்சு தான் வந்து பேக் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் தான் ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு. ஏன்னா எல்லா வீட்லேயும் அவன் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு குண்டால பேக் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி எல்லாமே நான் அதில் தான் ஸ்டார்டிங்கில் பண்ணேன்.
ம்
பட் அதெல்லாமே நல்ல ரீச்சாக போச்சு.
அப்போ வந்து இந்த அவன் இல்லைனாலுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணி சமைச்சா இன்னும் நான் அவுட்டு நல்லா தான் வருமா?
சமைச்சிக்கலாம். அதுதான் நல்ல நல்ல வியூஸ். ஏன்னா எல்லா வீட்லேயுமே எனக்கு தெரிஞ்ச அவன் இருக்காது.
ஆமா, கண்டிப்பா இருக்காது.
50-50 தான் அவன் இருக்கும்.
ஆமா.
ஸோ அவங்க எப்படி கேக் பண்ணுவாங்க? ஒவ்வொரு தடவையுமே வெளியே போய் ப்ரௌனி சாப்பிடணும், இல்லைன்னா வெளியே போய் தான் கேக் சாப்பிடணும். பட் இது அப்படி இல்லை, நம்ம குண்டாலேயே எதுவுமே இல்லாமல் அப்படியே ஈஸியாக பேக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் காமிச்சேன். ஸோ அதெல்லாமே நான் அதெல்லாம் ஒரு டிப் மாதிரி நல்லா போச்சு. ஸ்டார்டிங்கில் ஃபேன்சியாக இருந்தால் தான் வந்து vlog எடுக்க முடியும், இல்லை நம்ம இந்த மாதிரி அதுக்குன்னு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும், இவ்வளோ திங்ஸ் எல்லாமே வாங்கணும், அப்படி தான் நம்ம vlog start பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பண்ணுற டிஷ் தான் முக்கியம். மற்றபடி வந்து நம்ம என்ன காட்டுறோம், ஈவன் ஒரு சில்வர் பிளேட் காமிச்சா கூட அதில் நம்ம என்ன டிஷ் போட்டால் போதும். ஸோ அதனால் என்ன பண்ணேன், நான் வீட்லேயே ஒரு வாழை மரம் வச்சுட்டேன்.
ம்.
ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிளேட்டிங் நம்ம வாங்க முடியாது இல்லையா? ஸோ இலை இருந்தால் பிளேட்டிங்கே தேவையில்லையா?
ஆமா.
அதனால வெளியவே ஒரு வாழை மரம் வச்சுட்டோம்.
ஆ.
அது நல்ல 3 மரம் வந்துருச்சு. அதுலேருந்து வாழைத்தாரே நாங்கள் கட் பண்ணிட்டோம் அந்த வாழை மரத்துலேருந்து.
ஓகே.
ஸோ அது எல்லாமே ஒவ்வொரு சின்ன சின்ன இதுதான். ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு waste of money.
Darling AC திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் ஏசி.
SRM Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.